ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானல் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலில் பார்க்க வந்து எல்லாத்துக்கும் மனம் வந்து நன்றிங்க. ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் ஐக்கானை தட்டிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் கண்டிப்பாக காட்டும். வாங்க நேரடியாக விஷயத்துக்கு போவோம். இது பார்த்திங்கன்னா கதவுமலை ஈஸ்வரன் கோயில்னு ஏற்கனவே நான் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது இதை தாண்டிக்குடி அந்த அசங்கோட அந்த லைனில் வந்து நிறையா வீடியோ போட்டிருந்தேன் உங்களுக்கு. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம மறுபடியும் அங்கே வந்து ஒரு இடம் கொடுத்துருக்காங்க சேலுக்கு. லோ பட்ஜெட்டில் வேணும், ரொம்ப வேணும் அப்படின்னு நினச்சவங்களுக்கு இது ஒரு ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறதுனா, இப்போதைக்கு வந்து இது உங்களுக்கு பார்க்குறது கஷ்டமாக தெரியும். ஃப்யூச்சரில் வந்து நல்ல ரோடு வசதி எல்லாமே பாதி தூரம் ரோடு வந்துருச்சு. இன்னும் பாதி தூரம் மட்டும்தான் ரோடு போடணும், அதுவும் ரெடி ஆயிரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்து 9 லட்ச ரூபா, 8 லட்ச ரூபா அந்த ரேஞ்சுக்கு வந்து கொடுக்குறாங்க நம்மளுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 20 ஏக்கர் இருக்குங்க நம்மளுக்கு. இதில் எடுத்துக்கலாம். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா பெரிய கம்பெனி, அதாவது கம்பெனி ப்ராப்பர்ட்டி கேள்விப்பட்டிருப்பீங்க GRT அப்படின்னு சொல்லிட்டு, அவங்க எஸ்டேட்டுக்கு பக்கத்துலேயே நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நல்லா அருமையான 3 ஃபால்ஸ் இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா தோட்டம் அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பார்க்குறதுக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். என்ன ஒன்றுன்னு கேட்டிங்கன்னா ஆஃப் ரோடு தான். நிறையா பேர் கேட்டிருந்தீங்க, ஜீப்பாவது போகிற மாதிரி இருந்தால் எனக்கு சொல்லுப்பா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அது ஜீப்லேயே நம்ம போய்க்கலாம். ஜீப்பில் போகிற மாதிரி தான் இருக்குது இந்த இடம் வந்து. ஃப்யூச்சரில் வந்து நீங்கள் கார்லேயே போகிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இது ஏன்னா இது ஒரு வாய்ப்பு தான். அதே மாதிரி இந்த இடத்துக்கு வந்து நான் நிறையா விஷயங்கள் சொல்லியிருந்தேன். இந்த கோயில் வந்து இந்த மாதிரி ஒரு கதவுமலை ஈஸ்வரன் கோயில்னு சொல்லிட்டு சக்தி வாய்ந்த தெய்வம் சிவன் கோவில். பார்க்குறதுக்கு நல்லா அற்புதமான ஏரியா. மேலே வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருக்கும் அந்த இடத்துக்கு போனீங்கன்னா. இந்த மாதிரி இடத்துக்கு பக்கத்தில் 1 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள்ளே நம்மளுக்கு இடம் கிடச்சிருக்கு. இந்த கோயில், அதாவது சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் யாராவது இடம் கிடைக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அது மாதிரி இது வந்து ஒரு அமைதியான இடத்துல வந்து அற்புதமான ஒரு கோயில் பக்கத்தில் வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா அழகாக வந்து நம்ம ஜீப்லேயே போய்க்கலாம். நிறையா வந்து பக்கத்தில் வந்து நிறைய விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மங்குஸ்தான் அந்த மாதிரி இந்த பச்சை நெட்டு கட்டியிருக்கிறதுக்குள்ளே பார்த்திங்கன்னா எல்லாம் மங்குஸ்தான் நாற்று தான். அது நிறையா உங்களுக்கு எல்லாமே தெரியும். நேரில் வந்தீங்கன்னா அது எல்லாமே நீங்களே கண் கூட பார்க்கலாம், சரிங்களா? எப்படிலாம் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இந்த இடத்த நான் வாங்கி போடணும்னு கண்டிப்பாக நினச்சிங்கன்னா இது வந்து ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு ஒரு லக்கு தான். கண்டிப்பாக இந்த பட்ஜெட்டில் வந்து இன்றைக்கி கொடைக்கானலில் எங்கேயுமே இடம் இல்லைங்க. அது கொடைக்கானல் அவுட்ரு தான் உங்களுக்கு. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. மிருகங்கள் தொல்லையும் அதிகமாக இருக்காது உங்களுக்கு. இங்கே வந்து நீட்டாக இருக்கும், அமைதியான ஏரியா. நல்லா நிறையா விவசாயம் பண்ணிகிட்ருக்குறாங்க, சரிங்களா? வெளியூர்காரவங்க ஏகப்பட்ட பேர் வாங்கி நல்லா டெவலப் பண்ணிகிட்ருக்குறாங்க. இந்த மாதிரி இடம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓட்டிகிட்டு இருக்க நம்பருக்கு நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்கேயா இருந்தாலும் சரி, கொடைக்கானல் இல்லை உங்களுக்கு ஏற்காட்டில் வேணுமா, இல்லை கொல்லிமலை வேணுமா, இல்லைப்பா எனக்கு சிறுமலையில் கேட்டிருந்தாங்க நிறையா பேர். சிறுமலையிலையும் நம்மக்கிட்ட நிறையா இடம் இருக்குங்க. 1 ஏக்கர் 2 ஏக்கர் அந்த மாதிரி நிறையா இப்போ சேலுக்கு கொடுக்குறாங்க. சிறுமலையில் வேணும்னாலும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை ஊட்டியில் வேணும், இல்லைப்பா எனக்கு கேரளாக்குள்ளே ஏதாவது இருந்தால் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா இடத்துலையும் நம்ம இடம் வாங்கி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கிறோங்க, சரிங்களா? நம்ம வீடியோ மட்டும் நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், இந்த மாதிரி ஒரு சேனல் இருக்குது அப்படின்னு. இதெல்லாம் ஏன் நம்ம போட்டு சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னா நிறையா பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், சரிங்களா? நிறையா தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நம்மளுக்கு என்னமோ உண்டான கமிஷன் கொடுத்தா போதுங்க. மற்றபடி நான் வந்து பெருசாக எதிர்பார்க்குற ஐடியாவெலாம் கிடையாது. அதே மாதிரி எங்களுக்கு வந்து இந்த செட்டு போட்டு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் ரூஃபிங் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம் லோ பட்ஜெட்டில். அதுவும் நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக முழுமையாக கேளுங்க. அப்போ தான் நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது தெரியும். இல்லைப்பா எனக்கு நான் ஒரு தோட்டம் வச்சுருக்கேன், அந்த தோட்டத்தை பராமரிக்க எனக்கு ஆள் இல்லை, சரியான ஆள் இல்லை அப்படின்னு சொல்லி டெவலப் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம். ஆள் இருக்காங்க, பண்ணி தரோம். சரிங்களா? ஏலம் போட்டு கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா சொட்டு நீர் போட்டு கொடுத்துட்ருக்கோம். அப்புறம் வந்து ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி ஏ ஃப்ரேம் அந்த மாதிரி நிறையா பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் ரூஃபிங் சீட்லேயே அழகழகாக வீடு கட்டி கொடுத்துட்ருக்கோம். நிறையா உங்களுக்கு என்ன வேணுமோ ஸ்க்ரீனில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணுமாலும் கால் பண்ணலாம். நான் எடுத்து உங்களுக்கு பதில் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறேன். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஏன் இதெல்லாம் நிறைய நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம் அப்படின்னா நிறையா பேர் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். சரிங்களா? ஏதோ நம்மக்கிட்ட ஒரு 5 பசங்க 6 பசங்க இருக்காங்க, அவங்களுக்கு வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ரூபிங், சொட்டு நீர் பாசனம், இந்த இடத்தெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணி கொடுத்து நீட்டாக ஃபென்சிங் பண்ணி கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம என்ன அங்கே கல்டிவேட் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்கு எல்லாமே நம்ம வந்து எல்லாம் உதாரணமாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நிறைய எஸ்டேட் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். காஃபி, வாழை, அவக்கோடை, ஆரஞ்சு, இது மாதிரி என்னென்ன உங்களுக்கு ஃப்ளாண்டிங் பண்ணி கொடுக்கணுமோ எல்லாமே நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அதே மாதிரி நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இடம் வேணும் அப்படின்னா கம்பல்சரி நம்ம சேனலில் நிறைய பேர் ஃபாலோ பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் இடம் வாங்கிக்கலாம். கரெக்டான ஒரு நம்மளுக்கு தேவையான பட்ஜெட்டில் நம்ம வாங்கிக்கலாம். சரிங்களா? முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப பெரிய வீடியோலாம் கிடையாது. ஒரு 5 நிமிஷம் 6 நிமிஷம் தான் ஓடும். சரிங்களா? அவ்வளோதான் ஓடும். அதே மாதிரி நல்லா முழுமையாக கேட்டுட்டு இந்த வீடியோ வந்து நிறையா பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்கள், நிறையா பேர் ஃபாலோ பண்ணுங்கள், மெயினாக லைக் பண்ணுங்கள். உங்களுக்காக தான் நான் அந்த வீடியோவை எடுத்து எடுத்து போட்டுட்ருக்கேன். சரிங்களா? எனக்கு லைக் பத்தாது. எந்த அளவுக்கு லைக் போடுறீங்களோ அந்தளவுக்கு இன்னும் நான் வீடியோ எடுத்து நிறையா போட்டுட்ருப்பேன். இது பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாகவே பூமி தாங்க. ஃபுல்லாக எல்லாம் மரங்களோட, நிறையா மரங்களோடு இருக்குது. இயற்கையோடு இயற்கையாக நம்மளும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்கன்னா எல்லாமே மரங்களோட அப்படியே அழகாக பார்த்திங்கன்னா அங்கங்கே உங்களுக்கு வந்து அங்கே ஒரு ஃபால்ஸு, தண்ணி அந்த மாதிரி நிறையா போயிட்டுருக்கு. சரிங்களா? இது வீடியோ வந்து கொஞ்சம் தலகலாக மாறிடுச்சு, மன்னிக்கவும். அவர் எடுக்கலை, சரியாக எடுத்து போடல. நம்மளுக்கு ஏற்கனவே நம்ம போட்டிருந்த வீடியோ தான், பக்கத்து இடம் தான் அதுவும். அந்த இடமெல்லாம் எப்பயோ முடிஞ்சிருச்சுங்க. இப்போ அதே மாதிரி நிறைய இடம் நம்மளுக்கு சேலுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எல்லாமே நீட்டாக அழகாக புரியுங்க. இதான் அந்த ஆஃப் ரோடு. ஆஃப் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜீப்பும் நிற்கும். சரிங்களா? இந்த ஜீப்பில் தான் வந்தோம் நாங்கள். இது வந்து தாரில் வந்தாங்க. அந்த வண்டியிலே நாங்களும் அப்படியே வந்து இறங்கி இடத்த பார்க்க போனோம். ஓகே பிடிச்சிருக்குப்பா அப்படின்னு நிறையா பேர் இடம் வாங்கிட்டு இருக்காங்க நம்மக்கிட்ட. அதே மாதிரி நீங்களும் இந்த மாதிரி எனக்கு 4x4 ஜீப்பில் போகணும், இடம் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி நம்ம வாங்கிக்கலாம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். அடுத்த வீடியோவில் முழுமையாக சந்திப்போம். ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள்.